Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியிருக்க ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழ்நாடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் யூஜி மாணவர் சேர்க்கைக்கான ஆன்லைன் அட்மிஷன் தேதியை இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதை பற்றியான ஒரு ஷார்ட் நோட்ஸை தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு அரசோட கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் யூஜி மாணவர் சேர்க்கைக்கான ஆன்லைன் அட்மிஷன் டேட்டை வந்து இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க அப்படின்னா 20/5/2024, அதாவது நேற்று தான் இதோட அப்டேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் உள்ள அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் 2024 மற்றும் 2025 ஆண்டிற்கான இளநிலை, அதாவது யூஜி படிப்புக்கான முதலாம் ஆண்டு சேர்க்கைக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்பட்டது அப்படின்னு சொன்னாங்க. அது எப்போ இருந்து ஆன்லைன் அட்மிஷன் கொண்டு வந்தாங்க அப்படின்னா 6/5/2024, அதாவது மே 6ஆம் தேதியிலிருந்து இதற்கான விண்ணப்ப பதிவு தொடங்கியது. ஸோ மொத்தம் ஒரு 15 நாள் வந்து ஆன்லைன் அட்மிஷன் கொடுத்துருந்தாங்க. அதாவது கடைசி நாள் அப்படின்னு சொல்லிட்டு 20/5/2024க்குள்ளே. ஸோ நீங்கள் தமிழ்நாடு அரசோட கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் சேர்க்கணும் அப்படின்னா கம்பல்சரி அதுக்கான விண்ணப்பங்கள் 6/5/2024லேருந்து 20/5/2024, அதாவது மொத்தம் ஒரு 15 நாள் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த டேட் பார்த்தீங்க அப்படின்னா நேற்றோட முடிஞ்சது. ஸோ அந்த 15 நாளில் பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக ஒரு 3 லட்சம் பேர்த்துக்கு மேலே வந்து விண்ணப்பிச்சிருக்கிறதா வந்து தகவல் வெளியாக இருந்தது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது எந்த டேட் வரைக்கும் அப்படின்னா இணைய வழி விண்ணப்பம் சமர்ப்பிக்க இறுதி நாள் 24/5/2024, இன்னும் ஒரு 4 நாள் வந்து அதை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. தாமாக இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்க இயலாத மாணவர்கள் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் உள்ள சேர்க்கை உதவி மையங்கள் மூலமும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் நீங்கள் விண்ணப்பிக்கல அப்படின்னா இன்னும், அதாவது இன்னைக்கிலிருந்து 24ஆம் தேதி வரைக்கும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு நல்ல அப்டேட் அப்படின்னே சொல்லலாம். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா சர்வர் இஷ்யூ இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னே தெரியாமல் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னே சொல்லலாம் இது. ஸோ இதுக்கான விண்ணப்ப கட்டணங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடியே சொன்னதான். விண்ணப்ப கட்டணங்கள் அப்படின்னா அவங்க பிசி, எம்பிசி இந்த மாதிரி கேட்டகரியில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாணவருக்கு 48 ரூபா விண்ணப்ப கட்டணம், பதிவு கட்டணம் மொத்தம் 2 ரூபா, மொத்தம் 50 ரூபா வந்து செலுத்துகிற மாதிரி இருக்கும். எஸ்சி எஸ்டியாக இருந்தாங்கன்னா விண்ணப்ப கட்டணம் எதுவும் இல்லை, பதிவு கட்டணம் மட்டும் 2 ரூபா செலுத்துகிற மாதிரி இருக்கும். சப்போஸ் நீங்கள் ஆன்லைன் மூலமாகவும் பே பண்ணிக்கலாம். Debit card, credit card, net banking, UPI மூலமாக வந்து, அதாவது கூகுள் பே, ஃபோன்பே இந்த மாதிரி யூபிஐ ஆப் மூலமாகவும் நீங்கள் பே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சப்போஸ் நீங்கள் ஆன்லைன் மூலமாக பே பண்ண முடியல அப்படின்னா வங்கி வரவோலை மூலமாக அல்லது நேரடியாக போய் பேங்க்கில் செலுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கும் கொடுத்துருக்காங்க டிடி எடுக்கிறதுக்கு the director, directorate of collegiate education, Chennai 15 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் சேர்றதுக்கான விண்ணப்பங்கள் ஆன்லைன் மூலமாக நீங்கள் அப்ளை பண்ணல அப்படின்னா இன்னும் ஒரு 4 நாள், அதாவது 24ஆம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க, அப்ளை பண்ணிக்க. ஸோ மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.